தொழில்நுட்பம் வளர்ந்து வரும் இந்த காலகட்டத்தில் மின் சாதனங்களோட பயன்பாடும் அதிகரிச்சுட்டே வருது. இதனால மின் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஒன்றா இருக்கு. இனி வருங்காலத்தில் இதோட தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதற்காக பல ஆராய்ச்சிகளையும் உலக நாடுகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் செயற்கை சூரியன். இந்த செயற்கை சூரியன் அப்படிங்கிறது வந்து வெற்றி அடைஞ்சா அதிகப்படியான மின்னாற்றலை எந்த ஒரு மாசுபாடும் இல்லாமல் நம்மளால பெற முடியும். இதில் தான் china தற்போது ஒரு சோதனையை வெற்றிகரமாக முடிச்சிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரியன் மற்ற நட்சத்திரங்களுக்கு சக்தியளிக்கும் செயல்முறை தான் அணுக்கரு இணைவு. இதில் ரெண்டு லேசான அணுக்கள் இணைந்து ஒரு கனமான அணுவாக மாறுது. இந்த செயல்முறை மூலமாக மிகப்பெரிய அளவிலான ஆற்றல் வெளிப்படுது. இதே மாதிரி பூமியில செயற்கையான முறையில் ரெண்டு அணுக்கருவுகளை இணைச்சி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அதிகப்படியான ஆற்றலை பெறுவதற்கான ஆராய்ச்சிகளை பல நாடுகளும் செஞ்சிட்டு இருக்கு. china இப்பொழுது பல்வேறு துறைகளிலும் தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு வருது. இதற்கிடையே சுமார் பத்து கோடி செல்சியஸ் வெப்பத்தில் இருக்கக்கூடிய செயற்கை சூரியன் என்று அழைக்கப்படும் சோதனையை china வெற்றிகரமாக செஞ்சு காட்டியிருக்கு. இது வரும் காலத்துல மின் உற்பத்தியை மொத்தமாக மாற்றக்கூடியதா இருக்கும். இந்த காலத்துல மின்சார தேவை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அதிலும் இப்பொழுது மின்சார வாகனங்கள், ஸ்மார்ட் கருவிகள் வந்துட்டதால மின் தேவைங்கிறது முன்பை விட அதிக அளவுல அதிகரிச்சிருக்கு. இதை சமாளிக்க மின் உற்பத்தியை அதிகரிக்கவும் சர்வதேச அளவில் ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதன்படி china மின்சாரத்தை நியூக்ளியர் ஃபியூஷன் முறையில் உருவாக்கும் முயற்சியில தீவிரமா இறங்கியிருக்கு. அதன் ஒரு பகுதியா china அணுக்கரு இணைவு, அதாவது நியூக்ளியர் ஃபியூஷன்னு சொல்லக்கூடியதை பரிசோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்கு. ஈஸ்ட் எனப்படும் experimental advanced super conducting tokamak எனப்படும் இதை ஆய்வாளர்கள் செயற்கை சூரியன்னு சொல்றாங்க. இந்த ஃபியூஷன் energy ரியாக்டரில் உருவான பிளாஸ்மாவை சுமார் ஆயிரம் வினாடிகள் நீடித்ததா ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீன ஆய்வாளர்கள் இது போன்ற ஆய்வு நடத்திய போது பிளாஸ்மா நானூற்றி மூணு வினாடிகள் இருந்த நிலையில இப்போ அதை முறியடிச்சு சுமார் ஆயிரம் நொடிகள் பிளாஸ்மா நீடிச்சிருக்கு. இது புதிய உலக சாதனைன்னு சீன ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. இது வருங்காலத்தில் மின் உற்பத்தியை மொத்தமாக மாற்றக்கூடியதாக இருக்கும். நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் ஆற்றலை உருவாக்க ஆய்வாளர்கள் பல காலமாக முயற்சிட்டு வராங்க. நியூக்ளியர் ஃபியூஷன் போது ஏற்படும் பிளாஸ்மாவில் ஆயிரம் மில்லி டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஏற்படும். இருப்பினும் அந்த வெப்பத்தை நீண்ட நேரம் தக்க வைப்புங்கிறது சவாலாக இருந்து வந்துச்சு. அதைத்தான் இப்போ சீன ஆய்வாளர்கள் தக்க வச்சு சுமார் ஆயிரம் நொடிகள் இந்த வெப்பத்தை தக்க வச்சது மூலமாக மாபெரும் சாதனையை பண்ணியிருக்காங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதலே சீன ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக இந்த ஈஸ்ட் கருவியை சோதனை செஞ்சுட்டு வராங்க. இதில் தற்போது வர பாசிட்டிவ் முடிவுகள் மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால கிழக்கு சீனாவில் அமைஞ்சிருக்கிற ஆன்ஹூய் மாகாணத்தில் நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் செயல்படும் புதிய பரிசோதனை மையத்தை சீனா கட்டிட்டு வருது. நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் மின் உற்பத்தி வெற்றிகரமாக செய்ய முடிஞ்சிருச்சுன்னா அது மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். சூரியனில் இதுபோல தான் நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் அதீத வெப்பத்தை உற்பத்தி ஆகுது. அதையே நாம் இங்கே செயற்கை முறையில் செய்ய முடிஞ்சிச்சுன்னா அது அதிக அளவில் மின்சாரத்தை எந்த ஒரு மாசுபாடும் இல்லாமல் தயாரிக்க முடியும். இது வருங்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இதே மாதிரி இன்னொரு பதிவில் நாம் பார்க்கலாம்.